இஸ்ரேல் ஈரான் யுத்தம் 11வது நாளாகவும் இடம்பெற்று வரும் நிலையில் ஈரான் ஒரு மணி நேரத்துக்குள் இஸ்ரேலின் டெல் அவீவ் மற்றும் ஏனைய நகர் வலயங்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. முதல் தாக்குதல் நேற்று காலை மத்திய டெல் அவீவ் பகுதி மீது மேற்கொள்ளப்பட்டது. பல கட்டிடங்கள் நிர்மூலமாகியுள்ள போதிலும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றதனால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. சிலர் காயமடைந்துள்ளனர் என தெரிய வந்துள்ளது. மேற்கொள்ளப்பட்ட 26 ஏவுகணை தாக்குதல்களில் 23 அழிக்கப்பட்டதோடு 3 ஏவுகணைகள் மட்டும் இஸ்ரேலில் விழுந்தன. எவ்வாறெனினும் இளைஞர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டில் பணிபுரிவோருக்கு ஏற்பட்ட ஆபத்துக்கள் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. இன்று அதிகாலை 3 மணிக்கு இஸ்ரேல் முழுவதும் அபாய ஒலி எழுப்பப்பட்டதோடு மேலும் சில ஏவுகணை தாக்குதல்களும் நடத்தப்பட்டன. இதேவேளை நாளைய தினம் இளைஞர்கள் மூவர் இஸ்ரேலின் எலாட் நகரின் ஊடாக சென்று டபா எல்லை ஊடாக கைரோ விமான நிலையத்துக்கு வந்து இலங்கைக்கு வருகை தர உள்ளனர். எகிப்தில் உள்ள இலங்கை தூதரகம் இதற்கான தொடர்பாடல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறது. இதேவேளை இலங்கைக்கு வருவதற்கு மேலும் 12 பேர் நேற்றைய தினம் தூதரகத்துக்கு வருகை தந்ததாகவும் எதிர்வரும் சில தினங்களில் அவர்களை இலங்கைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் நிமால் பண்டார தெரிவித்தார். இலங்கையர்கள் 41 பேர் தற்போது ஈரானில் தங்கியுள்ளதாக ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவிக்கிறது. அவர்களில் 4 தற்போது வெளியேறியுள்ளனர். அவர்களில் ஒரு மாணவர் இன்று மசாட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். மூவர் அனுமதிக்கான எதிர்பார்ப்போடு அசர்பைஜான் எல்லையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 8 மாத குழந்தை உள்ளிட்ட 6 பேர் அடங்கிய குடும்பம் இந்திய உதவியுடன் வெளியேற்றப்பட்டு அடுத்த வாரம் அங்கிருந்து அழைத்து வரப்படுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் சிலர் அவர்களது உரிய சேவை வழங்குநர்கள் ஊடாக அல்லது விசா மற்றும் குடிவரவு குடியகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். தூதரகம் சகல நபர்களோடும் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு தேவையான விடயங்களை மேற்கொண்டு வருகிறது. வெளிவிவகார அமைச்சின் தொழில் பிரிவு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி இந்த சகல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. விசா காலம் நிறைவடைந்து தங்கியிருக்கும் இளைஞர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு உடனடியாக இலங்கை தூதரகத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துமாறு வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்திய அரசாங்கம் தமது வெளிநாட்டு பணியாளர்களை அழைத்து வருவதற்காக ஜோர்டானில் அமான் விமான நிலையத்திலிருந்து புதுடில்லி விமான நிலையம் வரை பல விமான சேவைகளை முன்னெடுத்து வருகிறது. அதில் இளைஞர்கள் பலருக்கும் ஆசனங்களை வழங்க முடியும் என இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்த விமானங்களின் போக்குவரத்துக்காக வெளிவிவகார அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய இலவசமாக மேற்கொள்ளப்படும் இந்த விமான போக்குவரத்தின் போது இலங்கைக்கு வர எதிர்பார்த்துள்ளவர்கள் இன்று அல்லது நாளைய தினம் தூதரக காரியாலயத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் நிமால் பண்டார தெரிவித்தார். பென்டகனின் ஒன்றிணைந்த படைகளின் பிரதானி ஜெனரல் டேன் can தெரிவிக்கையில், நேற்றைய தினம் 18 மணி நேரம் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைக்கு ஆபரேஷன் மிட் நைட் ஹமர் என பெயரிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பங்கர் பஸ்டர் ஏவுகணைகளை கொண்டு செல்லும் B-2 விமானத்தை பயன்படுத்திய மிக பெரும் தாக்குதலாக இது வரலாற்றில் இடம் பிடித்துள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
இதற்கு முன்னர் இவ்வாறான மிகப்பெரிய தாக்குதல் விமானம் பயன்படுத்தப்பட்டது செப்டம்பர் 11 தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னர் என அவர் தெரிவித்தார். இந்த B-2 விமானம் ஈரான் வான் எல்லைக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்திவிட்டு மீள திரும்பி வரும் வரை ஈரானினால் எந்தவித பதில் தாக்குதல்களையும் நடத்த முடியவில்லை. B-2 விமானம் ரேடார் கட்டமைப்பையும் தாண்டி செல்லக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் போட்டோ அணுசக்தி மத்திய நிலையம் அழிக்கப்பட்டமை செய்மதி புகைப்படங்கள் ஊடாக காண்பிக்கப்படுகிறது. கான்கிரீட் கட்டமைப்பு அளிக்கப்பட்டதன் பின்னர் ஏற்பட்ட பரவிய வெள்ளை நிற புகையின் ஊடாக அதன் அழிவு சுட்டிக்காட்டப்படுவதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை தற்போதைய ஈரான் நிர்வாகத்துக்கு ஈரானை மீள உயர் இடத்துக்கு கொண்டு செல்ல முடியாவிடில் நிர்வாக முறையில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என அமெரிக்க தாக்குதல் இடம்பெற்று ஒரு நாளின் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். இதேவேளை ஈரானுக்கு எதிரான அமெரிக்க தாக்குதலின் பின்னர் உலகம் முழுவதிலும் உள்ள அமெரிக்கர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை உலகில் எரிபொருள் மற்றும் எரிவாயுக்களில் 1/4 பங்கினை கொண்டு செல்லும் மிக முக்கிய வர்த்தக வழித்தடமான ஹோர்முஸ் சமுத்திர சந்தியை ஈரான் மூடுவதை தடுப்பதற்கு உதவி அளிக்குமாறு அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ சீனாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பாரசீக வளைகுடாவில் உள்ள சிறிய இந்த நீர் வழித்தடத்தை மூடுவதற்கு ஈரான் பாராளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதாக அந்த நாட்டு அரச தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. இதேவேளை ஈரான் வெளிவிவகார அமைச்சர் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சரோடு இது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அவர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினையும் சந்தித்துள்ளார். எவ்வாறெனினும் ஈரான் மீது அமெரிக்கா மேற்கொண்ட வான் தாக்குதலை அடுத்து உலகம் முழுவதும் பல்வேறு நகரங்களில் எதிர்ப்பு நடவடிக்கை இடம்பெறுகிறது. மத்திய கிழக்கில் உடனடியாக நிபந்தனையற்ற யுத்த நிறுத்தத்தை கோரி ரஷ்யா, சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை அவசர கூட்டத்தின் போது யோசனை முன்வைத்துள்ளன. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்குவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கு வாக்கெடுப்பு நடத்துவதா என்பது குறித்து இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை. இதேவேளை அகில உலக அணுசக்தி முகவரகம் இது குறித்து கருத்து வெளியிடுகையில் இவ்வாறான தாக்குதல்களினால் பயங்கரமான விளைவுகள் ஏற்படக்கூடும் என எச்சரித்துள்ளது. இதேவேளை ஈரான் மீது மேற்கொள்ளப்பட்ட அமெரிக்காவின் தாக்குதலின் பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஈரான் ஜனாதிபதியோடு நேற்றைய தினம் 45 நிமிட தொலைபேசி கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.